ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பொதுமக்களுடைய வாக்கு சேகரித்து வருகிறார். அந்த வகையில் திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி ஒரு வார்டுகளில் அதிமுக நகர செயலாளர் டீலக்ஸ் மணி தலைமையில் காங்கேயம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் எஸ் என் நடராஜ் முன்னிலையில் தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றது. வெள்ளக்கோயில் நகராட்சிக்குட்பட்ட எம்ஜிஆர் நகர், அறிவொளி நகர், திருமங்கலம், உப்புப்பாளையம், முத்துக்குமார் நகர், திருவள்ளுவர் நகர், அம்மன் கோவில் வீதி, நடேசன் நகர், கரட்டுப்பாளையம், நாச்சிபாளையம், காமராஜபுரம் ஆகிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பு பணியில் ஈடுபட்டனர். ஒவ்வொரு பகுதியிலும் பொதுமக்கள் பூக்கள் தூவியும் ஆரத்தி எடுத்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஈரோடு நாடாளுமன்ற வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் பேசும்போது,
ஒரு சா- ஒரு லாட்டரி சீட்டு கம்பெனிக்கான தேர்தல் நிதியை அறுநூத்தி ஐம்பது கோடி கொடுக்குறான்னா அப்ப எவ்வளவு சம்பாதிப்பான்னு பாருங்க. எப்படி சம்பாதிக்கிறான்? உங்க ஒவ்வொருத்தரோட வீட்டுல இருந்து வாயில வயிற்றுல அடிச்சு தான் சம்பாதிக்கிறாங்க. டெய்லி ஐநூறு ரூபாய் எட்நூறு ரூபாய் சம்பாதிக்கிறதுல நூறு இரநூறு லாட்டரி சீட்டுக்கு போகுது. அந்த பணம் போட திரும்பி வரவே வராது. நான் ஆசை என்ன பண்றோம், சரி லாட்டரி வந்து ஏதாவது பையன் பிள்ளை கல்யாணம் பண்ணலாம் இது பண்ணலாம் நினைச்சிட்டு பண்றோம், ஆனா வரவே வராது. இந்த மாதிரி செய்யற காரியம் பூரா மக்கள் விரோத செயல்கள், மக்கள் இருந்து காசு பொருள் சுரண்ட ஒரு செயல் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு லாட்டரி சீட்டு நிறுவனத்தின் உரிமையாளர் தேர்தல் நிதியாக அறுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் திமுகவிடம் வழங்கியதாகவும் அது சட்டவிரோதமாக சம்பாதிக்கப்பட்ட பணம் என்றும் கூறினார். பொதுமக்கள் தினசரி கள்ளச்சந்தையில் நூறு ரூபாய்க்கும் இருநூறு ரூபாய்க்கும் லாட்டரி சீட்டு வாங்குவதால் பணம் வீணாகிறது என்றும் லாட்டரி சீட்டு விற்பது போன்ற சட்டவிரோத செயல்களை அரசு கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் கூறினார். வீட்டு வரி, தண்ணீர் வரி, மின்சார கட்டணம், மளிகை பொருட்கள் விலை என அனைத்தும் உயர்ந்துள்ளதாகவும் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு தகுதிக்கேற்ப வேலைவாய்ப்பு கிடைப்பதில்லை என்றும் தெரிவித்தார். இந்த தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தின் போது கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.